ஒரு ஸ்டடி பிளான் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ 60 நாளில். ஸோ ஓரளவு நம்ம குரூப் 4க்கு ஆல்ரெடி கொஞ்சம் படிச்சிருப்போம். அதை பேஸாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படித்து, அதாவது குரூப் 2க்கு வந்து ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் குரூப் 4 எழுதியிருந்தாலே தெரிஞ்சிருக்கும் எப்படி பேசிக்காக கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக கிராமர் டாபிக் மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த லாஸ்ட் யூனிட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புலாம் கொடுத்துருந்தாங்களா, அதை மட்டும் கொஞ்சம் ஸ்கூல் புக்கில் எக்ஸ்ட்ராவாக படிக்கிற மாதிரி இருக்கும், மெனக்கெட்டு உட்காந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற கிராமர் டாபிக் எல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நம்ம இதில் வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம ஒரு 20% வந்து கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம குரூப் 4க்கு ஆல்ரெடி தமிழ் கொஞ்சம் நல்லாவே படிச்சிருப்போம். ஸோ அது இருக்கட்டும். இப்போ நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸு, பாலிட்டி, ஹிஸ்ட்ரியில் வந்து நம்மளுக்கு வந்து யூனிட் 3யும் கவர் ஆகும், யூனிட் 6உம் கவர் ஆகும். ஸோ அந்த இந்திய வரலாறு, தமிழ்நாடு வரலாறு அந்த மாதிரி கொஞ்சம் செலக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டும், அதாவது ஹிஸ்ட்ரி டாபிக் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 65 மார்க் வந்து கவர் ஆகுது. ஸோ அப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி தான். ஹிஸ்ட்ரிங்கிறது நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக் மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் படிக்கணும். ஸோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், பாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி குரூப் 4க்கு ஸ்கூல் புக்ஸ் கண்டென்ட் படித்து முடிச்சிருப்போம். ஸோ அது நம்மகிட்ட இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்கனாமிக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாகவும் அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் தான் கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் 11th ரொம்ப இம்பார்ட்டன்ட், 12th வந்து ஒரு 2 யூனிட் கிட்ட தான் வரும். ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸும் அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸும் கொஞ்சம் ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸ் வந்து ஓகே. ஏன்னா இதில் 20 கொஷின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பாலிட்டி. ஸோ நம்ம 10th வரைக்குமே ஆல்ரெடி படிச்சிருப்போம். 11th 12th political science important. So அதை மட்டும் பார்த்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்தா போதும். ஸோ அப்போ இதில் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது என்னது அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு மட்டும். ஹிஸ்ட்ரி நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா ஹிஸ்ட்ரி மட்டும் மீன் பண்ணல. அதாவது நம்ம சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3யும் ஹிஸ்ட்ரின்னு கொடுத்துருப்பாங்க. யூனிட் 6 வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு கல்ச்சர் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அதிலே நம்மளுக்கு ஹிஸ்ட்ரியிலே அதை அடக்கிடுவோம், சரியா? அப்போ இதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த டெக்ஸ்ட் புக்லாம் இருக்கும். ஸோ என்னென்ன புக்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு அதுக்கப்புறம் இது நம்ம ஆல்ரெடி ஸ்கூல் புக்ஸ் வந்து கொஞ்சம் படிச்சிருப்போம். நம்ம அதாவது குரூப் 4 வந்து நீங்கள் உண்மையாகவுமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஓரளவு ஸ்கூல் புக்ஸ்லேயே நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்மளுக்கு குரூப் 2ங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கிடையாது, நம்மளுக்கு ஃபுல்லாகவுமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான், ஜிகே டாபிக். ஸோ அதுக்கு ரிலேட்டடாக நம்ம என்ன செய்யணும், எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வச்சு தான் இதுக்கு வந்து படிக்கணும். படிச்சிடலாமான்னு கேட்டால் படிச்சிடலாம்.
ஏன்னா ஸ்கூல் புக்ஸில் இருந்தே கொஞ்சம் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க அப்படின்னா அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், வெளி சோர்ஸில் இருந்து கொஞ்சம் வந்து நோட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு புக் இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு பிடிஎஃப் ஆட்டு நம்மளுக்கு புக்கு வந்து ஆன்லைனில் இருக்குது. ஸோ அதை மட்டும் டாபிக் வைஸாக நம்ம ஃபுல்லாத்தையும் உட்காந்து படிக்க போகிறது கிடையாது, டாபிக் வைஸாக படித்தாலே போதும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு என்னது அப்படின்னா ஸ்மார்ட் ஸ்டடி தான். ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணவே வேண்டாம். முக்கிய முக்கிய ஒரே படிப்பாக படிக்கவே வேண்டாம், மனப்பாடம் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வாட்டி கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கேட்குற மாதிரி தான் நிறையா கூற்று காரணம் வந்தாலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே தான் அதை கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். ஸோ நம்மளுடைய ஸ்டடி பிளான் வந்து இதுதான். ஸோ நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.